சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார் இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தில் கொள்ளுவார். கண்டேன் சீதையை என்று காக்குத்தனிடம் சொன்ன கருணை மிகு ராமபக்தன். ஆஞ்சநேய பெருமையிது, ஆஞ்சநேய பெருமையிது. அஞ்சனை தனையன் அலைக்கடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றார். ராமபாணம் போல் ராட்சசர்மனை நோக்கி ராஜகம்பீரத்தோடு ராமதூதன் விரைந்து சென்றான். ராமதூதன் விரைந்து சென்றான். அங்கதன் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர் தானவர் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் கூடி நின்று பூமாரி பொழிந்தனரே, பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரித்த மகிழ்வுடன் மாருதியும் மைனாகத்தை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கொண்டு சிம்ஹியை வாதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தார், இலங்கை சேர்ந்தார். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையா தண்டித்தவன் இதயத்தை கிழக்கின்றான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமெங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான், அசோக வனத்தில் கண்டான். சிம்சுபாமரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினார். ராவணன் வேகொண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க.
வந்தான் துயர் துடைக்க. கணையாழியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்றுக்கொண்டனன். சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கன் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான், அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வெந்தன். அனுமன் வாலில் தீ வைக்க வைத்த நெருப்பினார் வெந்ததே இலங்கை நகர், வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்று கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேய தாவி வந்தார். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தார், ஆனந்தத்தில் மெய் மறந்தார். ஆராத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் கண்டேன் சீதையை என்று கை கூப்பி நின்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர் சூடாமணியை கொடுத்தார், சூடாமணியை கொடுத்தார். மனம் கனிந்து மாருதியை மார்போடு அணைத்த ராமர் சீதையை சிறை மீட்க மறுகணம் சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமனும் லக்குவனும் உடன் வர புறப்பட்டார், உடன் வர புறப்பட்டார். அழைத்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை, அன்னை சீதாதேவியை சிறை மீட்டு அமைத்திட்டான். அயோத்தியை சென்ற ராம அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணம் என்று சொன்னவர்க்கு அவன் அருள் என்றும் உண்டாம்.
எங்கெங்கு ரகுராமன் கீர்த்தனமோ அங்கங்கு சிரமேல் கரம் குவித்து கண்களில் நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூரண பக்தனே ஸ்ரீயாஞ்சனேயனே உன்னை பணிகின்றோம், பன்முறை உன்னை பணிகின்றோம். ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய்.